உங்களுக்கு வந்து வராத ஐட்டமே இருக்காது, எல்லாமே வந்துடும். ஃபர்னிச்சர்லேருந்து அப்ளைன்சஸ்லேருந்து. ஸோ இது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்றோம். எல்லாமே கம்பெனி பொருள் தான். கம்பெனி வாரண்டி எல்லாத்துக்குமே 5 இயர்ஸ். பஜாஜ் இஎம்ஐ எல்லாமே வந்து 1 ரூபாய் கட்டி எடுத்துகிட்டு போகலாம். இதுலேயுமே நம்மகிட்ட மொத்தம் 6 காம்போ இருக்குது. பொருள் வந்து பார்த்தீங்கன்னா 145, அதாவது எல்லா அப்ளைன்சஸ்ஸு பாத்திரம் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா 145 நம்பர்ஸ் வருது. நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு என்னன்றதை டிசைட் பண்ணுங்கள்.
ம்.
நேரில் வாங்க, நேரில் வந்து ஒரு ஒரு ப்ராடக்ட்டையும் ஃபீல் பண்ணி பாருங்கள். எல்லாமே ப்ரீமியம் பிராண்டு, பட்டர்ஃப்ளை, சௌபாக்கியா இந்த மாதிரி ப்ரீமியமான பிராண்டில் வரக்கூடிய ஐட்டம் தான் நம்ம இந்த காம்போவில் கொடுக்குறோம். நீங்கள் ஜஸ்ட் 1 ருபி கட்டி எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு வந்து ஸ்கீம்ஸ் இருக்குது. நம்ம வந்து மெயினாக மேனுஃபேக்சரர், எல்லா ஐட்டத்துக்கும் மேனுஃபேக்சரர். ஸோ அதனால தான் நம்மளால் இந்த காஸ்டிங்கில் பண்ண முடியுது. ரெண்டாவது நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது கஸ்டமர் நம்மக்கிட்ட வரணும். ஸோ உட்டன் பீரோவுக்கு மேட்சிங்காகவே நம்ம வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் வந்துடும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா Flexi Homes தான் வந்திருக்கோம். சார், உங்கள் நேம், உங்களை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஸோ என் நேம் ராஜ்பிரீத், நான் Flexi Homes owner.
ம். Okay.
So Flexi Homes எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரவணபவன் ஹோட்டல் Valasaravakkam, அதுக்கு ஆப்போசிட் ரோட்டில் தான் நம்ம Flexi Homes ஆஃபீஸ் இருக்குது.
இப்போ நம்ம வந்து என்னென்ன காம்போ ஆஃபர் பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். சார், என்னென்ன காம்போ ஆஃபர் இருக்குது sir?
Sir நம்மக்கிட்ட மொத்தம் 6 காம்போ இருக்குது.
Okay sir.
So ஒன்று ஒன்றா இப்போ நம்ம பார்ப்போம்.
Sir, first combo பற்றி சொல்லுங்கள் sir.
Sir first combo வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது 39,990. இது வந்து Budget combo.
Okay sir.
இதான் நம்ம காம்போவில் வந்து ஸ்டார்டிங் காம்போ. ஸோ இதில் என்னென்ன வருதுன்னா ஒரு wooden queen size cot, full வுட்டில் வர்றது, எந்த விதமான ப்ளைவுட்டோ இதெல்லாம் இல்லாமல் ஃபுல் வுட்டில் வர்றது Queen size.
Okay okay sir. ம்.
So இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஃபோம் மேட்ரஸஸ் 5 இன்ச் வரும், நல்ல குவாலிட்டி வாரண்டியோடு இருக்கிற மேட்ரஸ் தான்.
ஓகே.
அதுக்கு 2 பில்லோ வந்துடும்.
ம்.
அது இல்லாமல் ஒரு உட்டன் பீரோ வந்துடும். so Wooden பீரோவுக்கு மேட்சிங்காகவே நம்ம வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் வந்துடும்.
Okay sir. ம்.
இது இல்லாமல் பூஜை ஸ்டாண்டு, ஆமாம் பூஜை ஸ்டாண்டு ஒன்று வந்துடும்.
பூஜை ஸ்டாண்டு.
2 பிளாஸ்டிக் சேர் வந்துடும்.
ம்.
அது இல்லாமல் அப்ளைன்சஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு butterfly grinder, Butterfly mixie, Saubhagya cooker, milk cooker, Preethi tawa, Crompton iron box.
ம்.
So எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வாரண்டி ஐட்டம் ப்ளஸ் எல்லாமே நம்பர் 1 குவாலிட்டி பிராண்டட் ஐட்டம் தான் நம்ம தரோம்.
ஓகே.
ஸோ எதுவுமே கஸ்டமர் பட்ஜெட்டில் காம்போ கொடுத்தாலும் அதுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதை எல்லாத்தையுமே நம்ம வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது நல்ல குவாலிட்டியான ஐட்டமாக தான் போய் சேர்க்கணுன்றதுக்காக நம்ம எல்லாமே வந்து குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே சார். ம். சார், செகண்ட் காம்போ பற்றி சொல்லுங்கள் சார்.
செகண்ட் காம்போ வந்து பார்த்தீங்கன்னா இது 74,990.
ஓகே.
ஸோ இந்த காம்போவில் வந்து சில்வர் ஐட்டமும் வந்துடும், ப்ளஸ் நம்ம வந்து ஃபுல் ஃபர்னிச்சர் ஐட்டம், அப்ளையன்சஸ் எல்லாமே வந்துடும்.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குவீன் சைஸு ஃபுல் வுட்டு காட்டு, அதுக்கு 8 இன்ச்சில் ஸ்ப்ரிங் மேட்ரஸஸ், நல்ல குவாலிட்டியான 8 இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்துடும்.
ஓகே. ம்.
அது இல்லாமல் ஒரு ஸ்டீல் பீரோ, ஸ்டீல் பீரோ வேணான்னா நம்ம உட்டன் பீரோவும் எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஸோ உட்டன் பீரோக்கு மேட்சிங்காக நம்ம ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும்.
ம்.
அது இல்லாமல் இதில் பாத்திரங்கள் ஃபுல்லாக வந்து பித்தளை பாத்திரம் ப்ளஸ் சில்வர் பாத்திரம், பூஜை ஜாமான் எல்லாமே வந்துடும். ஸோ ஒரு குடும்பத்துக்கு தேவையான அனைத்து பாத்திரமும் நம்ம வந்து இந்த செட்டில் கொடுத்துட்றோம்.
ம்.
ஸோ நம்ம பாத்திர ஐட்டத்தில் மட்டும் இல்லாமல் அப்ளையன்சஸ் ஐட்டமும் எல்லாமே வந்துடும். ஸோ ஒரு butterfly grinder, mixie, butterfly mixie, butterfly gas stove, glass top இது.
ஓகே.
அதே போல் சௌபாக்கியா 3 லிட்டர் குக்கர் வந்துடும், ப்ளஸ் பிரீத்தி தவா, பால் குக்கர்.
ம்.
ஸோ இது எல்லாமே சேர்த்து 74,990. ஸோ இது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ நீங்கள் வந்து ஜஸ்ட் பே பண்ணிட்டா போதும், உங்கள் வீட்டை தேடி நம்ம பொருள் வந்துடும்.
கல்யாண சீர்வரிசை பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 74,990 மட்டுமா சார்?
ஆமாம் ஆமாம், நம்ம வந்து மெயினாக மேனுஃபேக்சரர், எல்லா ஐட்டத்துக்கும் மேனுஃபேக்சரர்.
இவ்வளோ ஐட்டம்ஸு எப்படி சார் அது?
ஸோ அதனால தான் நம்மளால் இந்த காஸ்டிங்கில் பண்ண முடியுது. ரெண்டாவது நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது கஸ்டமர் நம்மக்கிட்ட வரணும், அவங்க மூலியமாக இன்னும் பல கஸ்டமர் நமக்கு சேரணுன்றதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறதுனால தான் இந்த ரேட்டில் நம்மளால் கொடுக்க முடியுது.
ம். Okay sir.
அதுதான் சார்.
டெலிவரி பற்றி சொல்லுங்கள் சார்.
இந்த காம்போவை பொறுத்த வரைக்கும் நம்ம டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தான் பண்ணி கொடுக்குறோம்.
Okay sir.
So தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கேருந்து புக் பண்ணாலும் சரி, நேரில் வரணுன்ற அவசியம் கிடையாது. நமக்கு ஒரு கால் பண்ணிங்கன்னா போதும், நாங்கள் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு இந்த ஃபுல் டீட்டெயிலும் ஷீட்டும் அனுப்பிடுவோம். ப்ளஸ் என்னென்ன ப்ராடக்ட் வருதுன்ற டீட்டெயில்ஸ், ஃபோட்டோஸ் எல்லாமே அனுப்பிடுவோம்.
ம்.
ஸோ அனுப்பிட்டோன்னா அந்த இது வந்து நீங்கள் அதில் பார்த்துக்கிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன்லேயே பேமெண்ட் பண்ணிக்கலாம். இங்கே வரணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டை தேடி பொருள் வந்துடும்.
சார், இஎம்ஐ ஆப்ஷன்லாம் இருக்குங்களா சார்?
இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்கள் ப்ரொஃபைலை கொடுத்துட்டீங்கன்னா ஜஸ்ட் 1 ரூபி கட்டி எடுத்துகிட்டு போகிற ஆஃபர்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ எல்லாமே கம்பெனி பொருள் தான்.
வாரண்டி கேரண்டி சார்?
கம்பெனி வாரண்டி எல்லாத்துக்குமே 5 years, 3 years, 1 year என்னென்ன வாரண்டி இருக்கோ எல்லாமே கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ எந்த பொருளுமே நம்மகிட்ட வாரண்டி இல்லாதது கிடையாது, எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்குது.
சார், அடுத்த காம்போ ஆஃபரை பற்றி சொல்லுங்கள் சார்.
சரி, இந்த காம்போ ஆஃபரோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 1,24,990. ஸோ இந்த காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஐட்டமும் வந்துடும், ஃபர்னிச்சர் ஐட்டமும் வந்துடும்.
ம்.
அது இல்லாமல் அப்ளைன்சஸ், அதாவது fridge, washing machine, LED TV எல்லாமே வந்துடும்.
Okay okay sir.
ஸோ நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
Okay sir.
இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு full designed wooden cot queen size.
ம். Okay sir.
அதுக்கு வந்து spring mattress, 8 inch spring mattress, நல்ல வாரண்டியான மேட்ரஸ் தான் நம்ம தரோம்.
ம்.
ஸோ 2 பில்லோ.
ம்.
இது இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் ட்ரெஸ்ஸிங் டேபிள், உங்களுக்கு ஃபுல் ஸ்டோரேஜ் உள்ள ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்குறோம்.
ஓகே.
ஸோ அது இல்லாமல் ஒரு உட்டன் பீரோ.
ம்.
ஸோ உங்களுக்கு உட்டன் பீரோ வேண்டாம் அப்படின்னா நம்ம ஸ்டீல் பீரோவும் எடுத்துக்கலாம்.
Okay sir.
ஸோ இந்த ஸ்டீல் பீரோவும் பார்த்தீங்கன்னா உள்ள ஃபுல்லாக லாக்கரு, ட்ராயரு எல்லாமே வந்துடும். கீழே வந்து சீக்ரெட் டாக்குமெண்ட் வைக்கிறது எல்லாமே வந்துடும்.
Okay
வோல்டாஸ் ஃப்ரிட்ஜு ஒன்று வந்துடும். இது 10 இயர்ஸ் வாரண்டி உள்ள ஃப்ரிட்ஜு. ஸோ அதுக்கு வந்து ஒரு fully automatic 6.5 Voltas washing machine வந்துடும். ஸோ அதுவும் 12 இயர்ஸ் வாரண்டி உள்ளது. ஸோ அது இல்லாமல் 32 இன்ச்சு ஸ்மார்ட் டிவி, Android smart TV வந்துடும். ஸோ இதுக்கும் 2 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா பொருளுக்குமே வாரண்டி உள்ள பொருள் தான் வரும். 3 seater wooden sofa, full வுட்டில் வர 3 சீட்டர் wooden சோஃபா, அதுக்கு குஷனும் கொடுத்துட்றோம். ஸோ அது இல்லாமல் 2 பிளாஸ்டிக் சேர் வந்துடும்.
ம்
அது இல்லாமல் நம்ம ஸ்மால் அப்ளைன்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா butterfly grinder, butterfly mixie, Saubhagya cooker, Crompton iron box, Preethi tawa, milk cooker. So இந்த ஐட்டம் இல்லாமல் நம்ம சில்வர் ஐட்டமும் இது கூட வந்து பேக்கேஜாக வந்துடும். சரி, இது ஃபுல்லாக சில்வர் ஐட்டம்ஸ் இது கூட வர்றது. இதில் வந்து பித்தளை ஐட்டமும் வந்துடும், பூஜை ஜாமானமும் வந்துடும். அது இல்லாமல் வந்து சில்வர் ஐட்டம்ஸ் எல்லாமே கவர் ஆகிடும். ஸோ ஒரு ஃபேமிலிக்கு தேவையான அனைத்து பொருளுமே இதில் வந்துடுது.
சார், இது மொத்தமாக எவ்வளோ சார் ஐட்டம் இது?
இது மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 145 பொருள் வருது சார். இதில் மொத்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா 145, அதாவது எல்லா அப்ளைன்சஸ்ஸு பாத்திரம் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா 145 நம்பர்ஸ் வருது
சார். இப்போ டெலிவரி இஎம்ஐ ஆப்ஷன் பற்றி சொல்லுங்கள் சார்.
சார். இந்த காம்போவை பொறுத்த வரைக்கும் டெலிவரி எல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தான் சார்.
ம்
அது இல்லாமல் இஎம்ஐ பார்த்தீங்கன்னா இதுக்கும் எல்லாம் பஜாஜ், ஹெச்டிபி எல்லாத்துலேயுமே இஎம்ஐ பண்ணி தரலாம். நீங்கள் ஜஸ்ட் 1 ரூபி கட்டி எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு வந்து ஸ்கீம்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து கால் பண்ணுங்கள். கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் சொன்னீங்கன்னா அதுக்கு உண்டான என்ன ஆஃபர் இருக்குது எல்லாத்தையும் நம்ம சொல்லிடலாம்
சார், இப்போ இது எத்தனை நாளில் நம்ம வெளியூர்லேருந்துலாம் கேட்குறாங்க, எத்தனை நாளில் நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்க அது?
சார். எனக்கு ஒரு 3-4 டேஸ் பிஃபோர் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடும். எங்களுக்கு மினிமம் ஒரு 10 to 15 days time வேணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும்
சார். இந்த காம்போ ஆஃபர் பற்றி சொல்லுங்கள் சார்.
சார். இந்த காம்போ வந்து ப்ரீமியம் காம்போ சார். நம்மளதில் இருக்கிறதுலே ப்ரீமியமான காம்போ இதுதான். ஸோ இந்த காம்போவை பொறுத்த வரைக்கும் இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 1,59,990.
ம் ஓகே.
இந்த காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வராத ஐட்டமே இருக்காது, எல்லாமே வந்துடும். ஃபர்னிச்சர்லேருந்து, அப்ளைன்சஸ்லேருந்து, பிக் அப்ளைன்சஸ்லேருந்து எல்லாமே வந்துடும்
ரெண்டு உட்டன் பீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது சார்.
சார். இது உட்டன் பீரோ கிடையாது, பார்க்க உட்டன் பீரோ மாதிரியே இருக்கும். இது ஸ்டீல் பீரோ தான்.
ம் Okay sir.
So இந்த ஸ்டீல் பீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உள்ள லாக்கரு எல்லாமே வந்துடும்.
ம்
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கஜானா லாக்கர்லேருந்து எல்லாமே வந்துடும். அதுக்குள்ளாரையும் சீக்ரெட் வந்துடும்,
ஓகே. சீக்ரெட்னா உள்ள லாக்.
உள்ளேயும் ஒரு இது வந்துடும், லாக்கர் வந்துடும். ஸோ எல்லாமே வந்துடும்.
ஆ
அது இல்லாமல் இதுலேயே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி இருக்கும்.
okay sir.
உங்களுக்கு ஃபுல்லாக இதுலேயே வந்து ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரி ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ இது வந்து லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய பீரோ, பார்க்குறதுக்கு உட்டன் பீரோ மாதிரியே இருக்கும்.
Okay okay sir.
So இப்போ இந்த உட்டன் பீரோ மாதிரி இருக்கிற இந்த ஸ்டீல் பீரோ வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்
இல்லை நமக்கு 3 டோரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உட்டன் பீரோ கொடுத்துட்றோம். அதுக்கு மேட்சிங்காக வேணும்னா நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுத்துட்றோம்.
Dressing table.
ஆமாம், அது இல்லாமல் ஒரு பெரிய நல்ல ஹெவியான குயின் சைஸு மொபைல் காட்டுன்னு சொல்லுவாங்க இதில்.
ம்
ஸோ மொபைல் மேலே வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஸ்டோரேஜ் வரக்கூடிய காட் இது. ஸோ இது இல்லாமல் இதோட லெக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா 4க்கு 4 கால் போட்டு நல்ல ஹெவியான காட் இது.
ம் Okay sir.
இதுக்கு வந்து spring mattress 10 inch spring mattress கொடுக்குறோம். ஃபுல்லி மேலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃபோம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல குஷன்டைஸ்டு இது வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம் சார் இது ஃபுல்லாக இது குஷனுங்களா சார் இது?
ஆமாம், குஷன் நல்லா சஸ்பென்ஷன் நல்லா இருக்கும் இதில்.
ம் ம் ம்
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரீமியமாக கொடுக்குறோம் சார். எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலான இது கிடையாது.
ஓகே. ம்
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பூஜை ஸ்டாண்டு இந்த செட்டுக்கு கொடுத்துட்றோம். ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாம் வோல்டாஸ்லேயே பார்த்தீங்கன்னா warranty 10 years 12 years warranty உள்ள ஐட்டம் கொடுத்துட்றோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டு, அதாவது ஃபுல் உட்டன் செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா செட் வந்துடுது. அதுக்கு மேட்சிங்காக ஒரு டீப்பாயும் கொடுத்துட்றோம். உட்டன் ஃபுல் வுட்ல உள்ள ஒரு டீப்பாயும் வந்துடுது. அது இல்லாமல் வந்து ஒரு 5க்கு 3 உட்டன் டைனிங் டேபிள் கிளாஸ் டாப்போட வந்துடும். உங்களுக்கு கிளாஸ் டாப் வேணாம், எனக்கு ஃபுல் டாப்பில் வந்து வுட்டே போட்டு கொடுங்கனாலும் நம்ம ஃபுல் வுட்டாகவே போட்டு கொடுத்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 43 இன்ச்சில் ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு டிவி வந்துடும் சார். 2 இயர்ஸ் வாரண்டி உள்ள டிவி இது. ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சௌபாக்கியா இல்லை பட்டர்ஃப்ளை கிரைண்டர் வந்துடும். அப்புறம் பட்டர்ஃப்ளை 4 ஜூசர் ஜாரோட வரக்கூடிய மிக்சி வந்துடும். அது இல்லாமல் வந்து ஒரு glass top 2 burner Butterfly gas stove வந்துடும். சீலிங் ஃபேனு, பிரீத்தி தவா, 5 லிட்டர் குக்கர், 3 லிட்டர் குக்கர் சௌபாக்கியாவில் வந்துடும். கிராம்டன் அயன் பாக்ஸு, பால் குக்கர். ஸோ இது இல்லாமல் 2 பிளாஸ்டிக் சேரும் வந்துடும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் வாரண்டி உள்ள ஐட்டம் தான். எதுவுமே வாரண்டி இல்லாதது நம்மக்கிட்ட கிடையாது. எல்லாமே ப்ரீமியம் பிராண்டு, பட்டர்ஃப்ளை, சௌபாக்கியா இந்த மாதிரி ப்ரீமியமான பிராண்டில் வரக்கூடிய ஐட்டம் தான் நம்ம இந்த காம்போவில் கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி இருக்குது சார்.
ம்
அது இல்லாமல் இதுக்கு வந்து பஜாஜ் இஎம்ஐ எல்லாமே வந்து ₹1 கட்டி எடுத்துகிட்டு போகலாம் இதுலேயுமே. ஸோ நம்ம கஸ்டமரோட என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ எங்களுக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை கால் பண்ணியோ கேளுங்க.
ம்
இது இல்லாமல் எல்லா காம்போவுக்குமே வந்து நான் ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனும் ப்ளஸ் உங்களுக்கு ஃபுல்லாக அதோட என்னென்ன ஐட்டம்ஸ் வருதுன்ற லிஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு என்னன்றதை டிசைட் பண்ணுங்கள்.
ம்
நேரில் வாங்க, நேரில் வந்து ஒரு ஒரு ப்ராடக்ட்டையும் ஃபீல் பண்ணி பாருங்கள். இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, எப்படி நாங்கள் கொடுக்குறோம் எல்லாத்தையுமே வந்து நேரில் பார்க்க சொல்லுங்கள்.
சார் இப்போ கஸ்டமர் கால் பண்ணால் அட்டன் பண்ணீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணுங்கள்.
ம் ம்
Morning 10 to night 9 o'clock வரைக்கும் நாங்கள் ஆஃபீஸில் அவைலபிள் இருப்போம்.
ஆ
அந்த டைமில் எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் அனுப்புவோம்.
சண்டேலாம் வந்து பார்த்தீங்கன்னா
சண்டேவும் ஃபுல் ஒர்க்கிங் தான் சார். 10 to 9 நம்ம ஆஃபீஸ் சண்டேலையும் இருக்குது.
சார் நெக்ஸ்ட் காம்போ பற்றி சொல்லுங்கள் சார்.
நெக்ஸ்ட் காம்போ வந்து பார்த்தீங்கன்னா 54,990. இது ஒன்லி சில்வர் தான்.
ஓகே.
சில்வர், பித்தளை இந்த ஐட்டம் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எந்த விதமான ப்ராடக்ட்டும், அதாவது ஒரு சின்ன ஸ்பூன்லேருந்து பெரிய ஐட்டம் வரைக்கும் எதுவுமே மிஸ் ஆகாமல் எல்லா ஐட்டமும் வந்துடும் இந்த சில்வர் காம்போவில்.
ம் ம்
ஸோ இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 231 பொருள் இருக்குது. ஸோ எல்லா ஐட்டமும் வந்துடும்.
ம்
எந்த ஐட்டமும் இதில் விட்டுற மாதிரி இருக்காது. பிளாஸ்டிக்ல இருந்து ஹாட் பாக்ஸ்லேருந்து ஜல்லடையிலேருந்து எல்லா சின்ன ஐட்டத்துலேருந்து பெரிய அண்டா, அண்டால வாளி எல்லாமே வந்துடும்.
ம்
ஸோ இதில் விடாமல் எல்லா ஐட்டமும் நாங்கள் வச்சுருக்கிறோம். ஸோ இது ஒரு காம்போ.
ஓகே
அதாவது வெறும் கஸ்டமர் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 1,60,000 rupees furniture combo மட்டும் ஃபுல்லாக எடுக்கும்போது பாத்திர காம்போ அவங்களுக்கு கொடுக்கணும்.
ஓகே சார்.
அந்த வேல்யூ ப்ரீமியமாக எடுக்கக்கூடியவங்க இந்த மாதிரி காம்போ பாத்திரத்துலேயும் கேட்குறாங்க நிறையா. ஸோ அதனால தான் நம்ம இந்த பாத்திரம் வந்து கொடுத்துருக்கோம்.
ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண சீர்வரிசை நம்ம வரணும்னா இங்கே வந்து நம்ம ஃப்ளெக்ஸி ஹோம்ஸில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து சார் வந்து இந்த காம்போ ஆஃபர் பற்றிலாம் டீட்டெயில்ஸாக சொல்லியிருப்பார். சார் திருப்பி அந்த லொக்கேஷன் வந்து சொல்லிடுங்க சார், எங்கே இருக்குன்னு.
சார் நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா Valasaravakkam Saravana Bhavan ஹோட்டலுக்கு ஆப்போசிட் ரோட்டில் ஏகாம்பரம் எஸ்டேட்டில் இருக்குது. ஸோ எங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். தயவுசெய்து அதை பார்த்து எங்களை கால் பண்ணுங்கள். நம்பரும் உங்களுக்கு ஃபுல்லாக ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருவோம். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணாலும் கேளுங்க, அனுப்பி வைக்கிறோம். Thank you.
Roja Tamil TV viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja tamil tv யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.